அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிதான செவ்வாய் பொழுதின் மகிழ்வான மாலை உற்சாக வணக்கம். நேரம் ஐந்து ஐந்து பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஒரு செவ்வாய் மாலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். இப்பொழுதிலிருந்து ஆரம்பமாகின்றது இளையோர்களின் நேரலை நிகழ்வுகள். வாசிப்பரும்பு, உரையரும்பு, அதனைத் தொடர்ந்து சொல்லுங்கள் வெல்லுங்கள் மற்றும் மொழியும் தேடலும். அதனைத் தொடர்ந்து செய்திகள் ஆறு முப்பதுக்கு ஆறு நாற்பத்தி ஐந்துக்கு சந்தம் சந்தம் சந்திப்பு நிகழ்வாக இடம்பெறவிருக்கின்றது. வணக்கம் தமிழுக்கா,
வணக்கம் வணக்கம் வாணி.
எப்படி இருக்கிறீங்கோ?
உற்சாகமாயிருக்கிறேன் வாணி.
சரி, நாங்கள் நல்ல உற்சாகம் தாங்கோ.
ம்.
உண்டை நான் உண்டை தாரன்.
திருக்குறளை தருகிறேன்.
ஆ
அன்பும் அறனும் அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
அது சரி. என்ன தரலாம் என்றால் என்ன பழமொழி? காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்
ஆம், தூற்றவா.
என்ற பழமொழியுடனும் இன்று பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடு இணைந்திருக்கின்றோம்.
ம்.
தமிழுக்கு தமிழுக்கு என்ன திகதி? சரி, அந்த திகதியும் இருக்க நாங்கள் இப்பொழுது வாசி பரம்பரையருமுடன் இணைந்து செல்வோம்.
அது ம்.
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நேற்று வணக்கம். இன்றைய செய்தி ஆரம்ப ஆயிரத்தி முன்னூற்றி பதிமூன்று உங்கள் நகர். இன்றைய
சத்தமில்ல வாணி.
ஆ போகிறோம்.
செய்தி ஆக்கத்தில் முதலாம் செய்தி. ஏர்டியில் தேர்தல் கட்சிகளுக்கிடையிலான விவாதம் முடிந்தது. இது C D U, S P D, A F D மற்றும் தி கிரீன் என்ற கட்சிகளுக்கும் இடையே நடைபெற்றது. நிச்சயமாக சிடியூவை சேர்ந்த ஃப்ரீட்ரிச் மெர்ஸ் அதை வென்று உள்ளார் என்று கூறப்படுகிறது. Erste Nachricht. Das Quadrell bei R T L ist beendet. Dies ist eine Debatte zwischen C D U, S P D, A F D und den Grünen als Parteien. Klar hat äh, wohl Friedrich Merz von der C D U gewonnen. இரண்டாம் செய்தி. மாநில நாடாளுமன்ற தலைவர் அந்திரே கூப்பர் கூறப்பட்டு என்ஆர்வேயில் முன்பை விட அதிகமாக பள்ளிகள் யூனியன் தேர்தலில் கூடுதலாக தேர்வெடுக்கிறார்கள். இதில் இந்த பள்ளிகளில் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட பள்ளிகள், அதாவது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு சதவீத மேல்நிலை பள்ளிகளில் அடுத்த ஐந்து நாட்களில் தேர்தல் நடைபெறுகின்றது. இரண்டாம் செய்தி. An den sogenannten Juniorwahlen, einer Simulat, äh, simulierten Bundestagswahl, nehmen in N R W diesmal laut Land, äh, Landtagspräsident André Kuper so viele Schulen teil wie nie zuvor. Mehr als tausendvierhundert Schulen, also knapp einundfünfzig Prozent der weiterführenden Schulen in, die, in diesen Schulen wird in den nächsten Tagen, äh, nächsten fünf Tagen gewählt. இவைதான் இரு செய்திகள். நன்றி, வணக்கம்.
சரியான சரியான வாசிப்போம். கிலியன் மர்ஃபி முன்னணி நடிகர் விருதை வென்ற வென்றார். ஆங்கிலத்தில் Cillian Murphy won the Best Lead Actor Award. இரண்டாம் செய்தி, பாஃப்ட் விருதுகள் கான்க்ளேவ் சிறந்த படத்திரைக்கதை விருதை வென்றது. ஆங்கிலத்தில் In BAFTA Awards, Conclave won the best film. உங்களுக்கு இந்த செய்தியாக பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வத்தாத்திக லோகேஸ்வர வாசிப்பிறப்பு இடுவீடு ஒன்று. நான் வந்து இது இதை பற்றி சொல்ல போறேன். நீங்க மானா தயிர்னா படை, மாவண்ணா தயிர்னா மாடை, மூணா தயிர்னா மூடை, மூ மேடா தையடா மேடை. இதுதான் எழுதினான். நீங்க செய்க, நீங்க வாசிப்பெருமை செய்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் உங்கள் வந்து காலோகேஸ்வரன். வாசிப்பெருமை நூற்றி தொண்ணூற்றி ஆறு. நான் வந்து உங்களுக்கு வாசி காட்ட போகின்றேன். இதான் நான் எழுதியிருக்கிறேன். எனக்கு பிடித்த பாடம் எனக்கு பிடித்த பாடம் கணிதம். கணிதத்தில் கூட்டல், கழித்தல், பெருக்கல், பிரித்தல் மற்றும் வேறு பல விதமானது இருக்கிறது. அதில் நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எனக்கு கணிதத்தில் மிகவும் பிடித்தது பெருக்கல். நாங்கள் கணிதத்தில் நீளம் அகலம் படிக்கிறோம். எனது ஆசிரியரும் கணித பாடம் நன்றாக படிப்பிப்பார். அத்துடன் சில நேரம் விளங்க விட்டால் கேட்டு படிப்பேன். கணித பாடத்தில் புதிய புதிய கணக்குகள் படிக்க மிகவும் விருப்பம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இந்திய வாசிப்பெருமை நூற்றி முப்பத்தி ஒன்று. நான் இன்றைக்கு எனக்கு பிடித்த பாடம் அதை பற்றி வாசிக்க போகிறேன். பாருங்க மாமா, நான் எழுதினான்.
ஆ,
எனக்கு பிடித்த பாடம் ஆங்கிலம். அது எனக்கு சுகமாக.
நன்றி, வணக்கம். இன்றைய அக்கங்களுங்க ரெண்டு பேரையும் அக்காடையும் தம்பிரையும் காணல. ஒரே அரபு நேரம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
ம்.
அடுத்து நான் ஒரு இதை பற்றி காட்டப்பட்டு இது ஒரு ரித்மஸுக்காக இது உதாரணமாக சுகமாக இருக்கும். உதாரணமாக இப்போ உங்களுக்கு வித்தியாசமான நோட்ஸுக்காக இது உதவும். உதாரணமாக உங்களுக்கு முழு நோட்ஸ் எல்லாம் எல்லாத்திலும் அஹ்து நோட்டு என்று வந்தால் அது அப்போ நாங்கள் இப்போ இசை என்ற பாடத்தில் நாங்கள் இதை வச்சிருக்கிறோம். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அது இப்படியானதாக இருக்கும். இங்கே அஹ்து நோட் என்பது இது அரை என்றது இருக்கும்.
வணக்கம் மாமி.
கன்ஸ் நோட் என்றால் முழுவதாக இருக்கும். அப்போ ஒரு முழு நோட் என்றால் இப்படி வரும். ஒரு அரைவாசி நோட் இங்கே இப்படி வித்தியாசமாக வந்தும் இத்துடன் அப்போ ஃபிட்டு நோட் அது அப்போ இப்படி வரும். இந்த நாங்கள் அப்போ தொடர்ச்சியாக இப்படி செய்து அப்போ ஒன்று ஆஹ்து என்று அப்படி தொடர்ச்சியாக வரலாம். அப்போ இப்படி சத்தமும் கேட்க முடியும். இல்லை இங்கே அப்போ இதில் அமர்த்தினா அப்போ இதில் இப்போ தெரியுது. ஆனால் உதாரணமாக விருப்பம் என்றால் இதிலும் போடலாம். அப்போ இங்கே இன்னும் கூட சத்தமாக இருக்கும். இதில் நல்லா கேட்கும்.
சமம்பட்ட கயிறு முழங்குதா?
அப்போ உதாரணமாக இதிலும் எல்லாம் போடலாம்.
அதத்தான் நான் கடைசியா கேட்போம் நினைச்சேன்.
ம்.
அப்போ இங்கவும் இப்படி செய்யலாம் லைன்.
நான் ஒரே எறும்பு செய்தேன், அவ்வளோதான்.
அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி நாங்கள் ரிப்மஸ் இத்துடன் ஒரு டக்ட் என்பது எல்லாம் நாங்கள் இது மூலமாக படிப்போம்.
ஓ.
இதான் ஒரு நேரம். நன்றி, வணக்கம்.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். வந்து அத்திகா லோகேஸ்வரர் உடைய இடுவெட்டி ஒன்று. நான் வந்து இது இது பற்றி சொல்ல போறேன். இதை வந்து எல்ஓ எல், இது வந்து இதில் போட்டிருக்க எல்ஓ எல். இதில் வந்து பி பென்சில் பென்சில் இது புத்தகம், இதுவும் இருக்குது குபியும் பென்சிலும். இது வந்து அந்த ஃபென்ஸாக்க அந்த பெட்டிக்கு வேண்டி தந்திருக்கடா. இது வந்து அந்த அந்த பேட்டிக்கு எல்லோரும் தந்திருக்கடா. இது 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 வந்து எனக்கு மிச்சம் பண்ணுது. இது வேண்டினா இது வந்து அக்காவும் பாவிப்பா, வீட்டு நானும் பாவிப்பேன். இது நானும் பாவிப்பேன் எல்லா இடத்துலையும். நீங்க பாவிங்க, உங்களோட வீட்டை நீங்க வேண்டுங்க.
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கலோகேஸ்வரன். ஒரு அன்பன் தொள்ளாயிரத்தி இரண்டு. நான் வந்து உங்களுக்கு இந்த ஒலிவன் காய் பற்றி சொல்ல போறேன். இதுதான் இந்த ஒலிவன் காய். இந்த ஒலிவன் காய் வந்து இப்படி பச்சை நிறத்தில் இருக்கிறது. இதில் வந்து கிரீன் அண்ட் ஸ்டைன்ஸ் ஒலிவன் வந்து இதில் டொய்ச்சில் எழுதியிருக்கிறது. இது இந்த கம்பெனி வந்து சொத்தம். இதில் வந்து முந்நூற்றி நாற்பது கிராம் இருக்கிறது. இந்த ஒலிவன் காய் வந்து இப்படி இப்படிதான் இருக்கும். இப்படி குட்டியாக இப்படி உருண்டையாக இருக்கும். இல்லை வந்து தண்ணி, உப்பு, சித்ரூன் சோறு எல்லாம் இதில் போட்டிருக்கிறது. எனக்கு வந்து இந்த ஒலிவன் காய் வந்து கொஞ்சம் விருப்பம் இல்லை. என்றால் இது கொஞ்சம் கெக்கும் புளிக்கும், அதனால எனக்கு வந்து விருப்பம் இல்லை. ஆனால் மிகவும் நல்லது. எனது அப்பாவுக்கும் எனது அம்மாவுக்கும் இது ரொம்ப ரொம்ப விருப்பம் இந்த ஒலிவன் காய். நீங்களும் இப்படி ஒலிவன் காய் வேண்டி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
அழகு welcome. நான் ஒரே அம்சம் ஒரே நான் வந்து இந்த லைக் ஊனோ கார்ட்ஸை பற்றி சொல்ல போகின்றேன். இது வந்து ஊனோ என்று சொல்லி ஒரு கம்பெனியால் செய்யப்பட்டுள்ளன. இது வந்து ஒரு பிரபல்யமான கம்பெனி. இது வந்து நிறைய பேர் விளையாட்டுவாங்க இந்த ஊனோ என்று சொல்லி. இது வந்து ஒரு கார்ட் கேம் ஆகும். ஸோ நிறைய கலர் இருக்குது. Blue colour, green colour, yellow colour, red colour அப்படியான கலர் இருக்குது. அது கருப்பு கார்டும் இருக்குது. அது வந்து நீங்கள் பிக் பண்ணலாம் என்ன கலர் வேணுமென்று. அது இது வந்து நீங்கள் மற்ற ஆக்களை இன்னொரு கார்டு எடுக்க சொல்லி யார் முதல்ல எல்லா கார்டும் முடிச்ச ஆளுன்னா வின் பண்ணுறது. நீங்கள் ஒரு கார்டில் இருந்தால் நீங்கள் ஊனோ சொல்லணும். இந்த ஸ்பானிஷ் ஸ்பானிஷில் நான் நினைக்கிறேன் ஊனோ என்றால் ஒன்று, அல்லாட்டி ஃப்ரெஞ்சாக இருக்கலாம், மறந்துட்டேன். இது வந்து சிக்ஸ் அல்ல சிக்ஸ் வந்து என்ன இதில் கோடு இருக்குது. இதில் கோடு இருந்தால் சிக்ஸ். மற்ற ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். வேறு இதுவும் ஒரு சிக்ஸ். அதன் இது வந்து இதுவும் ஒரு சிக்ஸ். நைனை காணையில் உங்களுக்கு நைனை காட்டுனா தெரியும். ஆனால் இல்லை இல்லை உங்களுக்கு இந்த பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். உரியர்கள்
நன்றி, வணக்கம். எங்கே உங்களோட ஆக்கங்கள்?
வணக்கம் வாணி மாமி.
வணக்கம்.
எங்க உங்களோட வாசி பரப்பூரி அரும்பு?
இன்று
என்ன சொல்லுங்களேன்.
நீங்க
நாங்க வந்து சிறப்பு தலைப்பு என எனக்கு பிடித்த பாடம் அவனுக்கு அக்கா போல செய்த நான். மாமா கொடுத்த சிறப்பு தலைப்பு எனக்கு பிடித்த பாடம் நேற்று மாறி செய்துட்டேன்.
நேற்று மாறி செய்துட்டேன்னு சொல்லுங்க. அதெல்லாம் இன்றைக்கு டேட்டை மாத்தின
அதனால இன்றைக்கு டேட்டை மாத்தினார் மாத்திர.
மாத்தேல.
ரெண்டா இன்றைக்கு இருக்கா உங்களோட அக்கா?
கொண்டு
ஆ பதினேழாம் வணக்கம் வாணி அக்கா. பதினேழாம் தேதியில நேற்று இது கண்டு இந்த நேற்றையாம் தேதியில போட்டுட்டா.
ஆ ஆ ஆ
ஓ அதாலதான் அப்ப நான் செய்தா இன்றைக்கு செய்ய விடுங்க அந்த உரியரும்பு ஒளிபரப்பாகும் தானே என்று வாசிப்பரும்பு முடியரும்பு அப்ப பதினேழாம் தேதி தான் இருக்குது.
அது நேற்று நேற்று போட்டுட்டோமே, நேற்று போட்டாச்சே.
நேற்று போட்டதா?
ஆ நேற்று பிடிச்ச பாடம் ஆங்கிலம்
ஓ
ஓம் ஓ நேற்று போட்டது.
சொல்லி. ஆ
ஆ சரி சரி சரி. அப்ப நாளைக்கு திங்கள்ல உரியரும்பு வாசிப்பரும்பு இல்லை என்று. அஹ், அப்படியா? இல்ல இருக்குதா திங்கள்லையும்?
இல்லை இல்லை, நீங்கள் என்னடா இவர்கிட்ட கேட்டு என்னடா இது ஒரு கன்ஃபியூஸாக தானே இருக்குது. சில பிள்ளைய போடுறது போட இல்லை.
அதான் அதாலதான் நான் இன்றைக்கு இவ செய்ய வலிக்குதா அப்ப அப்லோட் பண்ண நான் சொன்னேன் இல்ல ஏன்னா ஒரு தரம் போட காண இல்ல.
இல்லை நீங்கள் நீங்கள் அதில் அவ அத்மிகா வாய்ஸில் போடுங்க மாமா திங்கக்கிழமை இல்லை இது இருக்கான்னு கேட்டு போடுங்க ஒரு தரம், சரியா?
அப்ப நான் சொன்னேன் நான் உங்க நீங்க போட்டுட்டீர்கள்.
ஏண்டா நேற்று வாங்கடாக்கம் நாங்கள் தமிழகா நானும் ஆங்கில பாடம் பிடிக்குமென்னு சொல்லி டொச் பிடிக்கும், டொச்சும் ஆங்கிலம் பிடிக்குமென்னு சொல்லி.
ம். ஆ சரி சரி. அதான் நான் இன்றைக்கு அவந்திக்காதான் இன்றைக்கு மேட்ச் பிடிக்குமென்னு வாசிச்சிருந்தோம். அப்ப நான் இவாக்கு சொன்னேன் அப்ப மாறுபடும் தானே, அப்ப நீங்க இன்றைக்கு செய்யாதீங்க நாளைக்கு போடுவோம்.
இல்லை அப்போ வராது, செவ்வாய்க்கிழமையில இருக்குது தனியாக்கம்.
அப்ப இன்றைக்கு ஓ செவ்வாய்க்கிழமையில இருக்குது. நான் என்னடா அதை நேற்று ஒளிபரப்பினா தெரியாவானே இவ ஒரு டைம் போ போட்டு இருக்கே இல்லையல்ல வேறு யாக்கள்.
இல்லை இல்லை வேறு யாக்கெல்லாம் டயர்டாக இருக்கணும், களைச்சி போயிட்டு நம்ம இப்போ ஓய்வு எடுக்கணும்.
அதான் அதான் அதாலதான் நான் பார்த்தேன் ஒரு தடவையுமே அப்லோட் பண்ணாதபடியா.
இல்லை அவங்களையே நீங்கள் ஏன் பார்க்குறீங்க?
அப்ப இவ தான் மாறி செய்துட்டினம்.
அவங்க இப்போ பெரிய ஆக்கள் ஆயிட்டுன எல்லாரும். இப்போ என்ன தமிழகமாக இருந்தால் இதில் இருக்கலாம்.
ஓகே ஓகே. நான் இவ செய்ய வலிக்கிட நான் தான் வேணாம்னு சொல்லிட்டேன். சாரி.
இல்லை செவ்வாய்க்கிழமையில இல்லை, திங்கள் செவ்வாய் வெள்ளி வரைக்கும் இருக்குது தானே. பெரிய ஆக்களுக்கு செய்தியாக இருப்பதான்
ஆ சரி சரி ஓகே வாணிகா. அப்படி என்றால் இவ செய்யணும் இனிமேடா.
நான் நினைக்கிறேன். இதாண்டு மற்ற இவங்களுக்கு.
அது நான் தான் பிளவு விட்டுட்டேன்.
ம் சரி, நன்றி.
ஓகே மன்னிப்போட வாணிகா.
கேட்டீங்களா? கேட் கேட்டிங்களா?
ஆமா
ஆ
பஸ்
ஆம்.
ஆ சரி, தட்டு கொடுப்ப தாங்கோ.
சொல்லுங்க சொல்லுங்க.
எல் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் எல்லோருக்கும். உரையன்பு வாசிப்பெருமை செய்த எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். வாணி மாமிக்கு மிக்க நன்றி. தவமலர் நன்றி.
ஆம்,
தவமலர் நன்றிக்கும் மிக்க நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம். உரையன்பு வாசிப்பெருமை செய்த எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். வாணி மாமிக்கு வாழ்த்துக்கள். தவமலர் நன்றிக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி வாணி.
நன்றி.
நானும் வாசிப்பரும்பு மன்னிக்கவனும் செய்தி அரும்பு உரிய அரும்பு எல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஆனா இவர்கள் வாசிப்பதை அறுத்து உறுத்து எப்ப வாசிக்க போகிறார்கள் பெரியவர்கள் என்பதையும் கேட்டுக்கொண்டு,
இல்லை ஆயிரம் தாண்டி ஆயிரம் தாண்டி உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கு.
அதுதான் இவ்வளவு தாண்டிய பிறகும் என்ன வாசிக்கிறார்கள் என்று எனக்கு விளங்கவில்லை.
ம் ம்
அதையும் கூறியபடி அவர்கள் கேட்டாத்தானே அதை திறம்பட செய்த.
திருத்துறதுக்கு திருத்துறதுக்கு
அதான் திருந்துவதற்கு பரவாயில்லை, நாங்கள் கேட்போம். ம்.
தெரியாம இங்க தம்பியை தரகடை வச்சா என்ன தம்பியை தெரியும் எங்களுக்கு. ஆ அத்விகன். ஆ அத்விகன் குட்டி, அத்விகன்
அடிஹன். வணக்கம்.
வணக்கம்.
ஆ கை கை
தம்பிர தம்பிர கையை ரெண்டையும் பிடிச்சி வணக்கம் சொல்லுங்க.
கையால மறைக்க கூடாது. ஆ,
கையெடுங்க கையெடுங்க.
ஆ வணக்கம்.
அழகா இருக்கிறார்.
ஹாய் சொல்லுங்க மாமிக்கு. மாமிக்கு ஹாய் சொல்லுங்க.
ம்.
இல்லை ரெண்டு அவர் ரெண்டு கையையும் கும்பிட்டு வணக்கம் சொல்ல சொல்லுங்க.
ஹாய் சொல். ஆ, அது
காப்பு போட்டுக்கிறார்.
நாங்க இப்ப வீட்டுக்குள்ள ஐந்து பேர் வாழுறோம்.
ஹலோ மேடம், மேடம் இந்த மேடம் கதை கேட்காது
இவரை பேச முதல் நாங்க நாலு பேர், இப்பதான் ஐந்து பேர்.
மேடம்.
ஆ, எ- என்ன பேர் வாணி? அத்திகனா?
அத்விகனா?
அபிஹன் அஸ்பிஹன்
ஆ, அத்திகன். ஆ, நல்ல.
இல்லை இல்லை வீகன்.
ஆ,
அத் அவர் அத்விகா மாதிரி இவர் அத்விகன்.
S B E S A N
இல்லையப்பன், அத்திகன். ஆனா இத்தனா வீணா கானா என்னன்னா
இல்லை இல்லை வீணா
ஓ
அத்திகன்.
வீணா
ஓ,
மீனா இல்லை வீணா.
என்ன வாணி?
அத்விகா இருக்கிறா இல்லை சுவிஸில், அதில் நீங்கள் இவர் அத்விகன்.
ஓ ஓ, அதைத்தான் சொன்னேன். ஆனா இத்தனா வீணா
B Bihan
ஓ அத்விகன்
விகடகன். ஆ ஆ ஆ ம்
அத்விகனா அத்விகனா
அபிஹன்
அத்விகனா.
ம் ம்.
சரி, அத்விகண்ட ரெண்டு கையையும் கும்பிட கும்பிட்டு அவருக்கு வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்.
அவர் ரெண்டு கையும் எங்க ரெண்டு கையும் காணும்.
அத்தியன் விடுறாரு இல்ல கைய.
இது
பிடிச்சி.
இது மாதிரி ஆனா சீனாவன்.
யார் தம்பியை கூடுதலா பார்க்கறது? கூட பார்க்கறது?
நான் நான் அவருக்கு இது பண்ணுவேன்.
ஆ
நான் வந்து அம்மாவுக்கு மருந்து எடுத்து குடிப்பேன். நானா கரெக்டா எடுப்பேன். நானும் எடுப்பேன்.
ஆ, பேன் தானே அம்மாக்கு ரெண்டு கையுதவி. ம் ம் ம்.
அம்மாவுக்கு ரெண்டு கை உதவி, நாலு கைகள் பார்த்தீங்களா? ஆ
அதானே.
நான் செய்வேன்.
ம்
ஆ
ரெண்டு கை.
உங்களுக்கு ரெண்டு, அக்காவுக்கு ரெண்டு, நாலு தானே?
நாலு கைகள் தானே. உங்களுக்கு ரெண்டு, அக்காவுக்கு ரெண்டு, அம்மாவுக்கு ரெண்டு, ஆறு கைகள்.
உங்களுக்கு
ஆ
அஞ்சு அஞ்சு ஆறு
ம்.
அப்போ என்ன தம்பிக்கு என்ன ஹெல்ப் பண்ணுற நீங்கள்?
ஆறு கை.
அதிகனுக்கு என்ன உதவி செய்யறீங்களா? பாப்போம், சொல்லுங்க.
நான் அபியனுக்கு அழாம பாக்குறேன். நான் அபியனுக்கு கக்கா மாத்துக்கிறதுக்கு தகுவேன்.
நீங்கள் தான் அவருக்கு நீங்கள் தான் கக்கா க்ளீன் பண்ணணும்.
ஆ, கட்டிக்காரன். ஓ.
பண்ணுறீங்களா?
மறுபடியும் அப்பாவும் மருந்தும் எடுக்கிறேன் நான்.
என்ன மருந்து எடுக்கிற நீங்கள்?
விட்டமின் இன்றைக்கு அவர்கிட்ட விட்டமினை குடிச்சுட்டேன்.
ஆ ஆ.
என்ன தம்பின்ற விட்டமினை நீங்க குடிச்சிட்டீங்களா?
ஓ, அவர் தம்பி தானே.
அவருக்கும் அவரும் குடித்தவர் நல்லா கிடக்குது.
வந்து தானும் குடிச்சிட்டேன்.
தம்பி குடிச்ச நீங்களும் குடிச்ச நீங்களா?
குடிச்சதும்
அப்போ தம்பிர த பால் போச்சியில் நீங்களும் பால் போச்சு குடிக்கிற நீங்களும் போச்சியில் பால்.
இல்ல,
ஆ
அவர் என்ன பண்ணினாருன்னு தெரியாது.
ஆ
புதுசா விட்டமின் குடிக்கிறாரு.
ஆ
லோஜனுக்கு நல்ல பம்பல் சின்னாக்கள்.
ஆ.
அதுதான் இதே தான் அவனை பாதுகாக்கிறதுல எனக்கு.
அதான் உண்மைதான் லோஜினி, கவனமா பார்க்கணும் சின்னாக்கள்லான்னு.
ம்.
ம் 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 அதான்.
தூக்க விடாம.
ம், தூக்க தூக்க மாட்டினா இவர் தான் கதை கேட்கிறேன்னு கதை கேட்பார்.
ஆ.
அவன் ஓ ஓ என்று தமிழன் கதை கேட்டான்.
ம்.
ம்.
அவர் இப்படி படுத்து கிடந்து
நன்றி வணக்கம் வாணி.
நன்றி வணக்கம்.
படுத்து கிடந்து அவர் நடப்ப நடப்பார் இப்போ கொஞ்ச நாளையால.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
ஆ, ஆ.
ம்.
நன்றி வணக்கம்.
கேட்கவா? அவ மித்திஜி.
நன்றி வணக்கம். தொகுப்பாளர்களை காணோமே.
நன்றி வணக்கம்.
நன்றி வ- இன்னும் ஆறு நிமிஷம் இருக்கு வாணி.
ஆ, இன்னும் டைம் கிடக்குது. ஆ.
ம்
சினிமா.
அவங்க அந்த டைமுக்கு வர ட்ரெயின் பஸ் தானே.
ம்.
ஆ.
ம்.
ஆ.
தமிழக்க தான் சரியா டைம் பாப்பா அவர்கள்.
இல்ல உண்மை எனக்கு அது என்னவோ தெரியாண்டி ப வாணி பழகிட்டுது அது.
ஆ. நாங்கள் தான் டைம் முன்னாடி அஞ்சு மணிக்கு கண்டா நாலே முக்காலுக்கு இருக்கிறேன்னு
ஆனா அது ம்
ம்.
போட்டு அவர்களும் அப்படியா?
அது அஞ்சு நிமிஷம் முந்தி முந்தி கூட இப்ப ஒரு அஞ்சு நிமிஷம் முந்தித்தான்.
இல்லை இல்லை, நாங்கள் அஞ்சு மணிக்கு ரெண்டு பேரும் நாலே முக்காலுக்கு வந்துடுவோம். எங்களோட நேரம் உங்களை அஞ்சு முக்காலுக்கு.
ஓ ஓ ஓ ஓ ம் ம் ம்
அப்படின்ட்டு அவர்கள் பாவம் தானே. டைம் தானே வருங்க.
ம்.
ஓகே பார்ப்போம். நான் கேட்
நான் தான் இங்க நேற்று போட முடியல வாணிக்கு. நான் நினைச்சேன் இன்றைக்கு நேற்று இருக்கிறேன் நினைச்சு போட்டேன்.
அதே பெரியாக்களா வந்துட்டு நம் லோஜினி.
<laughs> ம். சரி சரி அப்ப
இல்லை, இது பின்னேரத்தில் மாற்றினதே அம்மாக்களுக்கும் பிள்ளைகளுக்கும் தான் சரியா?
ஆ ஆ ஆ ஆ
ஏனெண்டா அவர்கள் பள்ளிக்கூடத்தால் வந்துட்டு இதில் சாப்பிட்டுட்டு இருந்து அவர்களும் கேட்க அம்மாக்களும் இருந்து கேட்பார்கள்.
கேட்கலாம் உண்மைதான்.
நாலு பிள்ளைகள் தட்டு கொடுப்போம். இது பிள்ளைகள் சொல்கிற பிள்ளைய நாங்கள் இங்கேருந்து காட்டுக்கிறதுக்கு கத்துறோம், அம்மாவுக்கு எது கேட்குது இல்லை. ஆ, அப்போ இனி என்ன சொல்லணுமெண்டா? ஓகே, நன்றி வணக்கமாக வச்சுட்டு போங்கோ. நோக்கமன்
ம்.
ஏண்டா அவன்ட அந்த பிள்ளை கேட்கணும், இல்லாட்டி அம்மா கேட்டால் தானே அது திருத்தங்கள் செய்கிறேன்டா செய்யலாம்.
செய்யலாம் செய்யலாம் அது சரி.
இல்லாட்டி யாருக்கா செய்யணும்? ம்.
இன்றைக்கு நல்ல இருட்டு வருகுது எங்கட பக்கம். மழை வரப்போகுது தெரியல.
என்ன வாணி?
எங்கட பக்கம் மழமே இந்த நேரம் வெளிச்சமாக இருக்கிற அஞ்சரைக்கு, இப்போ இருட்டு இன்றைக்கு. ம் மழை வரப்போகுது போல.
ஆ, இங்க உண்மையா சரியான வெயில், அதுக்கேற்ற வீட்டுக்கே காலெல்லாம் குளிர்ற அளவுக்கு குளிர்.
இல்லை இல்லை, இன்றைக்கு சரியான குளிர் இப்போ சொல்கிறேன். இப்போ வளமையாக நேற்று இந்த நேரம் கொஞ்சம் வெளிச்சமாக இருந்தது.
ஆ ஆ, ஆ.
கனடாவில அள்ளி போட்டுதானே சின்ன.
ஆமாம், சும்மா கொட்டுது.
ஓம் ஓம்.
ஆ
ம்.
எல்லாரும் தா- நல்லா விளையாடி கொண்டு வந்து வெங்கட அக்காட மகனவ பார்த்து அவ்வளவு சின்ன கொட்டிக்கிறான்.
ஆ அவ்வளோ கொட்டுது இப்போ. ஆ
ஆ, தங்கச்சியாக்கள் சினோ வலிக்கிறதுல நெஞ்சு நோவுதண்ட அவ்வளவு சினோ.
ம். அதுதான் அவ்வளவு சின்ன அதுதான் அதுதான்.
அவங்களோட சொந்த வீடு இருந்தபடியாக அவங்க அவங்க செய்யணுமா இருக்குமே என்ன?
ஓ, அது
ஓ ஓ,
ம்
மகன்களுக்கு இருக்கும்.
அதைதான் செய்வோம். ம்.
ம் ஆ. இங்கேயும் தெரியல, குளிர குளிர பார்க்க என்ன சொன்ன கொட்டுற மாதிரி தான் கிடக்குது இன்றைக்கு நாளைக்கெல்லாம்.
கொட்டுற மாதிரி தான் கிடக்கு. அதுதான் அதுதான்.
ஆ சரியான குளிரா இங்கே.
ம்.
இப்போ இன்றைக்கெல்லாம் குளிர், சரியான குளிர். வெயிலும் தான் அதுக்கேற்ற மாதிரி குளிரும் கூட.
குளிர்.
வீட்டுக்குள்ளேவானே புல்லோவர் சாக்ஸ் எல்லாம் தான் போட்டு கொண்டு நிக்க வேண்டியிருக்கு.
ம் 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 காலில் இருந்தானே குளிர் ஏறுறது கூட.
ஓ ஓ ம்.
ம்
அப்ப
போகும்.
இந்த முதல் ஆட்ட இதுவானே மறந்துட்டேன்.
விளங்கல்ல.
இன்றைக்கு முதலாவது ஆட்ட நிகழ்ச்சி.
அத்தியா.
ஆ ம் ம்.
இன்றைக்கு ஆச்சியா? ம்.
இன்றைய புதன். ம் ம். ஆ, இன்றைய செவ்வாய்.
இது செவ்வாய் செவ்வாய்.
ம் ம். நான் கிழமையும் மறந்துட்டேன்.
நாளைக்கு தான் வடை மெலானி ஆறு மணிக்கு, அஞ்சரைக்கு ஆக்கங்க நேரம்.
ஓ ம்.
அம்மா காதுக்கு கைய வச்சவா
ஏன் காதுல வைக்கிறீங்க?
நாளைக்கு அஞ்சரைக்கா வாணி?
தம்பி.
ஓ நாளைக்கு வளமை அஞ்சரைக்கு நான் இவர்கிட்ட ஒரு கேட்டுட்டு சில நாளைக்கு போ நாளைக்கு போட டைம் இருக்காது.
ஓ
என்னடா ரெண்டு நிகழ்ச்சிகள் இருக்கல்லோ.
ஓ ஓ ஓ ம்
பாப்போம் நாளைக்கு இந்த கிழமை விட்டுட்டு நான் வார கிழமையிலேருந்து என்ன மாதிரி என்று யோசிச்சுக்கிட்டு சொல்லட்டும்.
ம் ம் ம்.
ம்.
அச்சா வந்துட்டா போல, என்ன வீடியோ போட இல்ல.
வணக்கம் நகுல்.
வணக்கம் எல்லோருக்கும். மன்னிக்கம் எனக்கு நான் இப்பொழுது
வணக்கம் வணக்கம் நகுல்.
இல்லை இல்லை, மன்னிப்பு வந்து ஏன் பிந்து இணைஞ்சது?
நான் இப்பதான் ரேம் முடியும் தான் இங்க வந்தேன்.
சரி, நன்றி. நிறைவுக்கு வருகின்றது வாசிப்பரும்புரை அரம்பு நேரம்.